போட்டோ எடுக்கிற ஆள் யாரு? இதை போட்டோ எடுக்கிற ஆள் யாரு? இதை போட்டோ எடுக்கிற ஆள் செட் பண்ண சொன்ன யாரு பண்ணார்? இது போட்டோ எடுக்க சொன்னாங்களா உங்களுக்கு?
அருள் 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 அருள்
யார்? இல்லை, அருள் யாருன்னு சொல்லணும்.
நான் பையன் அருள் முன்னாடி வாப்பா.
நீ ஒழுங்கா போ போ. நீ அங்க போய் நீ இல்லை இல்லை, இதுதான் பார்க்கணும்.
சென்டர்ல உக்காந்து, சென்டர் உக்காந்து.
தம்பி கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுங்க. அங்க போ.
இல்லை, சென்டர் போங்க.
எல்லாரும் பிரிண்ட் நீ தான் உனக்கு உதவாங்கிற.
நின்னு எடுங்க.
ரெடி ரெடி ரெடி, ஓகேவா? ஓகே, சீனிவாஸ் சீனிவாஸ் அடுத்த பக்கம் எடுத்துக்கோ.
சார் ஒரு சின்ன சார்
கொஞ்சம் ஏதாவது. யோ, அவன் தான் மெயின் ஆளு. நீ வேலை இருக்கிற நீ தள்ளி போ. உட்கார இல்லையா?
கீழே உக்காந்து, கீழே உக்காந்து, கீழே உக்காந்து.
கேமரா பொசிஷன் பார்த்து நீ உள்ள போ. படமெல்லாம் அவன் கொடுக்குறான். பின்னாடி போ.
இல்லை, நின்னு எடுங்க.
ஒரு சூடு போட்டுக்காங்க. ஓகேவா? உட்காரு, கொஞ்சம் உட்காருவியா? உள்ள வா. ஒரு கேமரா முன்னாடி வர உட்காந்துக்கு பாருங்க. அங்க ரெடியா இருக்கா? ஒரு புத்தகம் கொடு.
ஏன்னா அவ்வளோ கும்பகோணத்துல பார்த்து
எடுத்துக்கணும்.
இந்த பேட்ச் அவர் ஓட்டின.
சரி, நீ உட்காரலாம். அவனுக்கு ஒண்ணுதான் ஒண்ணு இப்ப முதல்ல அப்புறம் கொடுத்துக்கலாம். இது வச்சுக்கிறியா?
நான் அந்த கும்பகோணத்தை வந்த டைம் முன்னாடி பார்த்தேன். அந்த தான் உங்களை பழக்க முடிஞ்சது.
கொஞ்சம் சைலண்டா இருக்கீங்களா? ஏன்னா நான் பேச கேட்காதுங்கண்ணா. கொஞ்சம் கொஞ்சம் ப்ளீஸ் ப்ளீஸ். கொஞ்சம் நான் 10 நிமிஷம் கிளம்பிடுவேன். அதனால தயவு செய்து யாருக்கும் பேசாதீங்க. ஓகேவா?
Silent please.
ஏதோ கேமரா ஆன் பண்ணிங்க. அதாவது நான் நிறைய எக்ஸிபிஷன்ஸ் வந்து திறப்புலாவுக்கு வந்திருக்கேன். அது நிறைய ஓவிய கலைஞர்களுடைய திறப்புலாவுக்கு சமீபத்தில் கூட வந்தேன். நான் ஒரு மாதம் முன்னாடி நான் இவர் கூட வந்துட்டு போனோம். அதுக்கு முன்னாடி கூட வந்திருக்கோம். பட் இந்த எக்ஸிபிஷன் எனக்கு ரொம்ப பிரமாதம் விஷயம் என்னன்னா, 96 1996 பேட்ச் ஸ்டூடெண்ட்ஸ் மட்டும்தான் இதில் பார்ட்டிசிபேட் பண்ணியிருக்காங்க. இந்த அத்தனை ஓவியங்களுமே வந்து ரொம்ப பிரமாதமாக இருக்குது. நான் வந்து 1965 பேட்ச், அதாவது 1959லேருந்து 65 வரைக்கும் நான் ஓவிய கல்லூரியில் படித்தேன். நான் படித்த காலத்தில் டோட்டலாக மாடர்ன் ஆர்ட் வந்து உச்சத்துக்கு வந்துடுச்சு. மாடர்ன் ஆர்ட்டு டாப்புக்கு வந்துடுச்சு. அகாடமிக்காக ஒரு வரைஞ்ச ஒரே பைத்தியக்காரன் நான் ஒருத்தன் தான். எனக்கு முன்னாடி சுரேந்திரநாத் ஒரு மாஸ்டர் இருந்தார். ஜிடி பாலராஜா ரொம்ப முன்னாடி இருந்தவங்க. பாக்கி எங்கள் காலத்தில் வாத்தியார்கள் ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாமே எனக்கு அப்புறமா வந்து அகாடமிக்காக வந்து அந்த ஃபேன் நல்லா இருந்துச்சு. அது ஓடன விட்டுருக்கு, காற்று வருது, நல்லா இருக்கும். ஃபேன் வரட்டும், ஓகே, thanks. எனக்கு பின்னாடி வந்து 10 வருஷத்துக்கு அப்புறம் வந்த ஓவியர்களில் அகாடமிக்காக வரைஞ்சிட்டு இருக்க ஒரே ஆள் இவர் தான். இவர் முதுகெலும்புள்ள ஒரு ஆள்.
எனக்கெல்லாம் முதுகெலும்பு கிடையாது. நான் வந்து இந்த துறையை விட்டு ஓடி போயிட்டேன். நான் ஓடி போனால் கூட ஒரு 24 வயசுல நான் சினிமாவில் நடிக்கிறதுக்கு போயிட்டேன். என்னுடைய 17 வயசுலேருந்து 24 வயசுக்கு வரைஞ்ச முக்கியமான ஓவியங்களை மட்டும் இதில் காட்டப்பட, நிறையா காட்டுக்கு நேரம் இல்லை, சும்மா ஒரு சாம்பிள் காட்டுறேன். எங்கள் ஊரில் வந்து குடிக்க தண்ணி கிடையாது, டாய்லெட் வசதி கிடையாது, பள்ளிக்கூடம் கிடையாது. அப்படி ஊரில் வந்து பிறந்து 15 பேர் படிக்க ஆரம்பித்து கடைசியில் ஒருத்தர் எஸ்எல்சி பண்ணிட்டு வெளியே வந்தேன். நான் 1957 ஊரை விட்டு நான் வெளியில் வந்தேன். மிகப்பெரிய ஓவியராகலாம் அப்படின்னு வந்தேன். அப்புறம் வந்து ஓவிய கல்லூரியில் படிக்க ஆரம்பித்தேன். அந்த படிக்கிறதுக்கு முன்னாடியே மோகன்தாஸ் ஒரு வருஷம் அப்ரண்டிஸாக இருந்தேன். அந்த நேரத்தில் வரைஞ்ச ஓவியங்கள் மட்டும் ஒன்று ரெண்டு காட்டுறேன், அதை பார்த்துங்க. அதுக்கப்புறம் இதெல்லாம் பூரா வந்து இந்த மாணவர்களுக்கு, மாணவர்களுடைய கிரேட் பெயிண்டர்ஸ் நம்ம பார்த்து பொறாம படமா இப்போ நானே வரைய முடியும் அந்த மாதிரி படமாக படம் வச்சுருக்காங்க. அவனுக்கு இந்த புக்கை கிஃப்டாக கொடுக்க போகிறேன். முதல் சில பெயிண்டிங் காட்ட பார்த்துங்க. அலிபாபான்னு ஒரு படம் வந்துச்சு, அதில் எம்ஜிஆர் படம் அது. இது வரையும்போது எனக்கு 14 வயசு. இது யாரும் சொல்லிக் கொடுக்கல, நானே ஊரில் கிராமத்துலேருந்து சுயமாக வந்து பேசும் படம்லாம் பத்திரிக்கை வந்துருச்சாங்க. பேசும் படம் குண்டூசின்னு வந்துட்டு இருக்கு. அதை பார்த்து இது 1957ல் நான் யார் சொல்லிக் கொடுக்காம வரைஞ்ச ஓவியம் இது.
இதை பிடிச்சிட்டு.
அதுக்கப்புறம் இது ஜெமினி கணேசனோட ஓவியம் இது, பிரேம பாசனோட படத்தில். இது ஒரு எல்லாத்துக்குமே பின்னாடி ஒரு ஸ்டோரி இருக்குது. இந்த படத்தை வரைஞ்சி ஒரு சாதாரண பையன் இந்த படத்தை வரைஞ்சி ஜெமினி கணேசனுக்கு 1957ல் நான் அனுப்புகிறேன். மற்ற எந்த நடிகருமே பதில் போடலை. ஜெமினி கணேசன் என்ன பண்ணார், உடனே ஒரு படம் பையன் வந்து சொல்லி அவர் படித்த ஒரு பிஎஸ்சி படித்த ஒரு பட்டதாரி, ஒரு மரியாதைக்குரிய ஆள். இதை பார்த்துட்டு எனக்கு ஒரு லெட்டர் ஒன்று போட்டு வருங்காலத்தில் நீ பெரிய ஆர்டிஸ்டாக வருவேன்னு ஒரு ஃபோட்டோ ஒன்று அனுப்பியிருந்தார். நல்லா ஞாபகம் வச்சுங்க, இது 57ல் இந்த படத்தை நான் வரைஞ்சி அனுப்புகிறேன். இதுக்கு ஒரு பதில் தெரிவித்து ஒரு ஆட்டோகிராஃப் ஒரு ஃபோட்டோ அனுப்பியிருந்தார். ஒரு 3 வருஷம் இடைவெளியில் மெட்ராஸ் வந்து அதே பையன் அவர் எந்த படத்தை கொடுத்தாலும் ஜெமினி கணேசன் அந்த படத்தை அடுத்த 3 வருஷத்தில் நான் வரைஞ்ச ஓவியம். இதெல்லாம் பென்சில் ஸ்கெட்சு எல்லாம் கிடையாது, வாட்டர் ப்ரூஃப். வாட்டர் நான் செத்து போனால் கூட இருக்கும். இது வந்து ஒரு சாதாரண ஊருங்கிற பையன் வந்து சினிமாவை நடிக்க ஆரம்பிச்சு ஜெமினி கூட நடிக்க ஆரம்பித்தேன் 68, 67ல். இப்போ அவர் பார்த்து நீ படம்லாம் நல்லா நல்லா வரைவியாம அப்படின்னாரு. உங்களே வரைஞ்சிருக்கீங்கன்னு சொல்லிட்டு இதை காட்டினோடனே பார்த்துட்டே டே மாப்பிள்ளை எனக்கு கொடுத்துறா அப்படின்ட்டாரு. ஒரிஜினல் ஆள் நீ உயிரோட இருக்கும்போது எதுக்கு படம் கேட்க சொல்லிட்டு முடிக்குமான்னு சொல்லி நம்ப மாட்டேங்க. சூர்யா ஃபோர்ஸ் பண்ணி அவர் 80வது கல்யாணத்துக்கு இந்த ஒரிஜினல் படத்தை கொடுத்துருப்பாரு. இந்த ஒரிஜினல் படம் ஜெமினி கணேசன் வீட்டில் இருக்குது. 1960ல் நான் வரைஞ்சி கணக்கு போட்டு பாருங்க, 65 வருஷம் அந்த படம் வரைஞ்சு.
இயேசுநாதர் பிறப்பை பேஸ் பண்ண படம் இது. மாட்டு தொழுவம், மாட்டு அந்த கட்டில வந்து ஜீசஸ் இருக்கிறார், பக்கத்தில் மேரி உட்காந்துருக்கா, கீழே ஜோசப்பு, ஆட்டுடையில் இருக்கிறாங்க. இந்த படம் வந்து ஒரு கிளாஸுக்கு போயிட்டு சாயங்காலம் சாயங்காலம் உட்காந்து ஒரு வாரம் வரைஞ்ச ஓவியம். இதெல்லாம் வாட்டர் ப்ரூஃப். அது வரைஞ்சிட்டு இருக்கும்போதே காஞ்சி போய் திரும்ப கரெக்ஷன்லாம் பண்ண முடியாது. அந்த மாதிரி ஓவியம். மோகன்ராஜ் இருக்கும்போது 17 வயசுல இதெல்லாம் யாரும் சொல்லிக் கொடுக்காம வரைஞ்சது. பொண்ணு விளையும் பூமின்னு ஒரு படம் வந்துச்சு, உங்களுக்கு தெரியாது. பொண்ணு விளையும் பூமின்னு ஒரு படம் வந்துச்சு. அந்த படத்தை கதாநாயகியாக பத்மினி நடிச்சாங்க. அதை வந்து மோகன்ராஜை பேனரா வர்றதுக்காக அவன் ஃபோட்டோ வாங்கி வச்சிருந்தாங்க. அந்த ஃபோட்டோ பார்த்து யாரும் சொல்லிக் கொடுக்காம நான் வரைஞ்சது. இதுக்கு பின்னாடி ஒரு கதை என்ன இருக்குன்னா, இது வரைஞ்சது 58ல், சூர்யா கல்யாணம் 2006 நடந்துச்சு. அது ஒரு மாதத்துக்கு முன்னாடி வினீத்னு ஒரு நடிகர், உங்களுக்கு கேள்விப்பட்டிருப்பீங்க, பப்பிமா சொந்தக்கார பையன், அவன் கல்யாணத்துக்கு போகும்போது இந்த படத்தெல்லாம் பேக் பண்ணி எடுத்து போய் இந்த அம்மாட்ட இதுக்குள்ளே என்ன சொல்லுங்கம்மான்னு சொன்னேன். தெரியலையப்பா நீயே சொல்லுனாங்க. அந்த படத்தை எடுத்து காட்டினேன். நீ வரைஞ்சதா? ஆமாண்ணா. நான் இவ்வளோ அழகா இருந்தேனா? நீ இதை விட அழகா இருந்தீங்க அப்படின்னா இந்த படத்தை வச்சுக்கலாமா? வச்சுக்கலாமாங்க. அப்படி என்னுடைய 17 வயதுல வரைஞ்ச பப்பிமா படம் 17 வயசுல வரைஞ்சது. இது முக்கியமான விஷயம். சூர்யா கல்யாணம் ஆகி ஒரு மாதத்துக்குள்ள அந்த மாதிரி இறந்துட்டாங்க. இறந்தோடனே சோபனா வீட்டில் பாடி இருந்துச்சு. மரியாதை மணிக்கு நான் போயிருந்தேன். இப்படி காஃபின்னு கூட அந்த அம்மா படம் இருந்துச்சு. அப்படியே உருவான்னு சேலை பார்த்தேன். அப்படியே ஏஞ்சல் மாதிரி தூக்கிட்டு இருக்க மாதிரி இருந்துச்சு. அப்படியே பார்த்து அங்கே போனேன். அங்கே ஒரு குத்து விளக்கையை வச்சிருந்தது. பக்கத்தில் ஒரு படம் வச்சுருந்தாங்க. அது இந்த படம். இந்த அம்மா சொல்லிட்டாங்க, நான் வந்து வஞ்சிக்கோட்டை வாலிபன்னு நினச்சி பார்க்க முடியாது டான்ஸ் ஆடிருக்கேன், தில்லானா மகான் மன்னவனம் தாண்டி டான்ஸ் ஆடிருக்கேன். எந்த படம் தேவையில்லை, சிவகுமார் வரைஞ்ச படத்தை வச்சு பக்கத்தில் குத்து விளக்கேற்றி வைக்க சொல்லி இந்த படம் தான் அந்த அம்மா இறந்த போனப்போ தலைமாட்டு படம். இங்கிருந்து 1961 மகாபலிபுரத்துக்கு சைக்கிளில் போய் வாட்டர் கலரில் சைக்கிளில் போய் ஐயர்கள் அகராத்தை வேறு திண்ணையில் படுத்து ஒரு 4 ஆட்டுக்குட்டியும் நாய் தூக்கிட்டு இருந்தது, தெரு நாய். அதில் விரட்டி விட்டு அந்த திண்ணையில் நாங்கள் படுத்துட்டு 7 மணி கடற்கரையோட டாய்லெட்லாம் போயிட்டு வந்து மாமல்லபுரம் காப்பையாக இன்னும் இருக்குது. அந்த ஓட்டை போய் டிஃபன் சாப்பிட்டு காலையில் உட்காந்து 5 ரதங்களில் ஒரு ரதத்தை அது 3 மணி நேரத்தை வரைஞ்ச வாட்டர் கலர் 61, 1960. இப்போ நேரம் போயிட்டே இருக்கும். நம்ம கையில் கொடுத்துட்றேன்.
ஒரு தம்பி கேட்டான் இல்லையா, நான் ஃபாஸ்ட்டாக வரைஞ்சேன், யார் சொல்லு, ஒரு ஸ்கெட்ச் ஒன்று வேகமாக போட்டான்னு யாரா நம்ம ஆளு பின்னாடி இருந்து. யார் அது?
கிருஷ்ணன் கிருஷ்ணன்.
கிருஷ்ணன்ல நீ தான், நீ தானா அறிவாளி. இது 3 நிமிஷம் போட்டது. ஹைதராபாத் ஹைகோர்ட்டு 3 நிமிஷம். நான் பஸ்ல ஏறிட்டேன், நீ 10 பேர் பஸ் ஏற கூட வேகமாக போட்ட 3 நிமிஷம் பென்சில் ஸ்கெட்ச், வெறும் 3 நிமிஷம்.
கிராஃபைட் ஹேண்ட்லிங் தான் ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக படுக்க வச்சு.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
பேசாம நீங்க காலேஜுக்கு வாத்தியார வந்து
சம்பளம் யார் கொடுக்கறது? இது வந்து 1959 போட்ட பேபி படம். இந்த படம் பேபியோட 59 எத்தனை வருஷம் கணக்கு போட்டு பாருங்க. அந்த கண்ணீர் கூட அது பேப்பரோட கலர் விட்டுட்டு ஒயிட் கலர் யூஸ் பண்ணாமல் கண்ணீர் கூட அது வரைஞ்சது. இது 59ல் வரைஞ்ச படம். அது கடைசி ஒரு இது வந்து டாக்டர் ராதாகிருஷ்ணன் வந்து அவர்கிட்டே கையெழுத்து வாங்கியிருக்கேன். ஜனாதிபதியாக இருந்த ராதாகிருஷ்ணனுடைய ஓவியம் இது அவர்கிட்டே கையெழுத்து வாங்கினது. நான் வரைஞ்ச ஓவியங்கள் நான் கீழே இருக்கும்போது சொன்னேன், மதுரை மீனாட்சி அம்மன் கோயிலுக்குள்ள காலையில் 8 மணிக்கு உட்காந்து, காலையில் 8 மணிக்கு உட்காந்து சாயங்காலம் 6 வரைக்கும் ஒரே தடவை ஒன்றுக்கு மட்டும் போயிட்டு காலையில் 8 மணிக்கு உட்காந்து சாயங்காலம் 6 வரைக்கும் வரைஞ்ச ஓவியம் 10 மணி நேரம். 10 மணி நேரம்.
வாட்டர் கலர் அதெல்லாம் அப்படியே
ஸோ மிச்சத்தெல்லாம் நீங்கள் அப்புறமா பார்த்துக்க வேண்டியதுதான். நான் இப்போ வந்து இந்த மாதிரி புத்தகத்தை இன்னைக்கு நான் என் குழந்தைங்க தான், அவங்களாம் எல்லாம் என் குழந்தைங்க வயசு தான். அதை விட முதல்ல அருளரசனுக்கு தான் thank பண்ணணும். அவன் என் தம்பி, அவன் வந்து இப்போ நான் பண்ண வேண்டிய வேலை அவன் பண்ணியிருக்கான். அவங்க சிஷ்யர்கள்லாம் சேர்த்து இவரையும் சேர்த்து அவர் நான் என்னுடைய சிஷ்யனை ஏற்றுக்கிறேன். நான் முதல் கிஃப்ட் வந்து இந்த புத்தகம் அவருக்கு. அப்புறம் லிஸ்ட்டு வச்சுக்க. இங்கே வெங்கட் எங்கே இருக்கீங்க? கொஞ்சம் பெட்டி பக்கத்தில் விட எங்கே பக்கம் ரெடியாக இருங்க. வழி விட்டு பக்கத்தில் வச்சு பக்கத்தில் வச்சு ரெடியாக இருக்கு. அடுத்தது வந்து ஒரு முன்னாள் பள்ளி சீனிவாசன் பிரின்சிபால் இங்கே தான் இருக்காங்க. போட்டோ எடுக்கிற ஆள் யாரு? இதை போட்டோ எடுக்கிற ஆள் யாரு? இதை போட்டோ எடுக்கிற ஆள் செட் பண்ணி சொன்ன யார் பண்ணார்? இது போட்டோ எடுக்க சொன்னாங்களா உங்களுக்கு?
அருள் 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 அருள்
யார்? இல்லை, அருள் யாருன்னு சொல்லணும்.
எடுக்கிறாங்க எடுக்கிறாங்க.
நீ ஒழுங்கா போ போ, நீ அங்க போய் நீ இல்லை இதுதான் பார்க்கணும்.
முன்னாடி வாப்பா.
தம்பி கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுங்க.
சென்டர் உக்காந்து
அங்க போ.
இல்லை, சென்டர் போங்க. சென்டர்ல இல்லைங்க, நின்னு எடுங்க.
எல்லாரும் பிரிண்ட் நீ தான் உதவாங்கிற. ரெடி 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 ஓகேவா? ஓகே, சீனிவாஸ் சீனிவாஸ் அடுத்த பக்கம் எடுத்துக்கோ.
சீனிவாசன்.
சார், ஒரு சின்ன சார்.
கொஞ்சம் ஏதாவது யோ, அவன் தான் மெயின் ஆளு. நீ என்ன நினைச்சிட்டு இருக்க? நீ தள்ளி போக முடியும் இல்லையா?
நீ கீழே உக்காந்து, கீழே உக்காந்து.
கேமரா பொசிஷன் பார்த்து நீ உள்ள போ. படமெல்லாம் அவன் கொடுக்குறான்.
பின்னாடி போ.
இல்லை, நின்று எடுங்க.
ஒரு ஸ்டூல் போட்டுக்காங்க. ஓகேவா? உட்காரு, கொஞ்சம் உட்காருவியா? ரெடி, கேமரா. அடுத்த பேரு Srinivasan Natarajan.
Srinivasan Natarajan.
Okay sir. Srinivasan Nataraj யாரு? சீனிவாசன் நடராஜன்.
இல்ல, அவர்தான்.
அடுத்த படி, அடுத்த பேர் படி.
மௌலீஸ்வரன்.
மௌலீஸ்வரன்.
சீனிவாசன் நடராஜன்.
இல்ல, மௌலீஸ்வரன். அவர் இல்ல.
மௌலீஸ்வரன்.
மௌலீஸ்வரன்.
மௌலீஸ்வரன் தானே? எஸ். கேமரா. ஓகே ஓகே, அவ்வளோதான். cinema இருக்காரு, ரெண்டு படம் விட்டுறணும், அவ்வளோதான். அடுத்து யாரு? Edward Kalaimani.
ஏய், நீயே வாங்கடா.
Edward Kalaimani.
ஏய், நீ வாங்க கிரண்.
Edward Kalaimani வரலன்னா விட்டுறா போட்டு பிரச்சனை இல்லை. நெக்ஸ்ட் பேர் போடு. நான் பார்த்து கொடுங்க. விடு, நான் பார்த்துக்கிறேன், நீ படிக்காத.
தமிழேந்தி.
இந்த பக்கம் வா, இந்த பக்கம் வா.
ஏய், இந்த பக்கம் வா தமிழேந்தி. அப்படியே அங்க வாங்க, வாங்க.
வாங்க வாங்க. கேமரா கேமரா பாருங்க, கேமரா.
கிரண்.
ஓகே, ரைட் ரைட். இதான் இவன் தான் கேட்கறேன். வா.
கிரண், கிரண்.
வர்றான், போதும், பிரச்சனை வர வேண்டாம். ரைட், கேமரா பாருங்க. ரைட், அடுத்த பேர் சொல்லு. பிரபாஸ் யாரு?
பிரபாகர் வரல, வரல.
கூட கூட. நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் அடுத்தது வாசுதேவன்.
போங்க.
யார் வாசுதேவன்?
அவரே தான் சார்.
சீக்கிரம் வாங்க. Ready ready. அடுத்த பேர், அடுத்த பேர் படி. அடுத்த பேர் நாகராஜன்.
நாகராஜன். பிருந்தா.
அந்த அம்மா இருந்து அந்த பக்கம், அந்த பக்கம்
இதோ வந்துட்டாங்க. அப்படி வாங்க, அப்படி வாங்க.
கொஞ்சம் கொஞ்சம் கேமரா பாருங்க.
அப்படியே அங்க பேர் பார்க்காதீங்க.
Okay okay okay. Next next பேர் படி.
சத்யன்.
சத்யம். சீக்கிரம் புடி புடி புடி. வாங்க சார், வாங்க, புடி.
சத்யனங்க.
கேமரா பாருங்க.
நீங்களா?
நீ பேர் என்ன?
அப்படியே வந்து, அப்படியே வந்து.
சொப்னா. சத்யனங்க வீட்டு போயிட்டாரு.
கேமரா பாருங்க. ஓகே, எல்லாம் நெக்ஸ்ட் நெக்ஸ்ட்.
David, David.
வாங்க வாங்க. கேமரா.
அபராஜித்.
எப்படி ரெண்டு கூட எடுத்துங்க, எல்லாம் ஒன்று ரெண்டு வீக் ஆயிடுச்சு. நெக்ஸ்ட் நெக்ஸ்ட்.
அபரிச்சிதன்.
ஹலோ, ஒரே நிமிஷம்.
செந்தில்குமார்.
ஆதி மூலம்னு இந்தியாவிலே பெரிய ஆர்டிஸ்ட், அவர் சன்னு. அவர் யார் பாருங்க.
அவர் உங்களை
நீங்க
அபராஜிதன்.
வேற மாதிரியே இருப்பாரு.
அபராஜிதன்.
கலர்ல கலர்ல.
கஸ்தூரி சீனிவாசன் அந்த குழந்தையோட இது.